பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருத்தூதர் பணிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தை 12. இவராலே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரை அன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்க இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. கிட்டத்தட்ட ஆண்டவரே 1000த்திற்கு மேலேயாக நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, அநேக ஜெப வழிபாடை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளும் தவறாமல் அநேக பிள்ளைகள் கருத்தாக உமது திரு சமூகத்தில் இருந்து அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை நான் பார்க்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அவர்களை நீர் ஆசீர்வதித்து இருக்கின்றீர், ஒரு சாட்சியாக நிறுத்தியிருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. கேன்சர் நோயுள்ள பிள்ளைகளை குணமாக்கி இருக்கின்றீர். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து இருக்கின்றீர். நோயில் விழுந்த பிள்ளைகளுடைய நோயை குணமாக்கி அற்புதங்களை செய்து குடும்பத்தோடு இணைந்து இருக்க நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உன்னத தகப்பனே, பெரியவரே, பரிசுத்தரே, இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் உம்மை தேடி வந்து ஜெபிக்கிறார்களே, அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்கள் செலுத்தியிருக்கிறார்களே, அந்த விண்ணப்பங்கள் அனைத்திற்கும் நீர் இந்த நாளில் பதில் கொடுக்க போகிறீர் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் யாரும் கைவிடப்பட்டது இல்லை. ஏனென்றால் உமது வார்த்தையை நாடி என் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து என் ஆண்டவருடைய கட்டளைகளை ஒவ்வொரு நாளும் கடைபிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நீர் ஒவ்வொருவரையும் உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசினீரே. இவரால் அன்றி வேறு எவராலும் நமக்கு மீட்பு இல்லை. நாம் மீட்பு பெறுமாறு வானகத்திற்கு கீழ் மனிதருக்கு இடையே இவரது பெயரின்றி வேறெந்த ஒரு பெயரும் கொடுக்கவில்லை என்று வாக்கு கொடுத்து நாங்கள் மீட்பு அடைய வேண்டும் என்பதில் நீர் உறுதியாக இருந்து அனுதினமும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை உமது மகனாக உமது மகளாக மாற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது பொல்லாப்பான காரியங்களை செய்கின்றோம், தவறான வழியில் நடக்கின்றோம், குற்றம் புரிந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, கீழ்த்தரமான செயல்களை செய்து உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம். உலகத்திற்கு பின்பாக சென்றும் மாய வலையில் சிக்கிக் கொண்டு தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். கலாத்தியர் 1வது அதிகாரம் 4வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இவரே நம் தந்தையாம் கடவுளின் திருவுளத்திற்கு ஏற்ப இன்றைய பொல்லாத காலத்தில் நின்று நம்மை விடுவிக்குமாறு நம்முடைய பாவங்களின் பொருட்டு தம்மையே ஒப்புவித்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, எங்களுக்காக, எங்களுடைய பாவங்களுக்காக இந்த பொல்லாத காலத்தில் இருந்து எங்களை விடுவிக்கும் பொருட்டு உம்மையே நீர் ஒப்பு கொடுத்தீரே சுவாமி. அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் தகப்பனே, துணிச்சலாக பாவம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றோம். பாவம் செய்தாலும் நான் மகிழ்ச்சியாகத்தானே இருக்கின்றேன், பாவம் செய்தாலும் தவறு செய்தாலும் என்னிடம் செழிப்பு இருக்கின்றது, யார் என்னை என்ன செய்ய முடியும் என்கின்ற அகங்காரத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னுடைய பிள்ளைகள் வசதியாக இருக்கிறார்கள், என்னுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், நான் எதற்காக கவலைப்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, உமது கண்கள் 10,000 மடங்கு சூரியனை விட ஒளிகள் படைத்தன. எந்த ஒரு மறைவான பாவமும் உம்மிடம் இருந்து மறைக்கப்படுவது இல்லை என்பதை நாங்கள் அறிகின்றோம். ஆம் தகப்பனே, இருளில் செய்யக்கூடிய பாவங்களை நீர் ஒளிக்கு கொண்டு வருகின்றீர். எனவே இந்த நேரத்திலே பாவத்தில் விழுந்து தத்தளித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் ரட்சிக்கப்பட வேண்டும், ஒவ்வொரு பிள்ளைகளும் மீட்பு பெற வேண்டும். யோவான் 1 யோவான் 1வது அதிகாரம் 7வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மகனாகிய இயேசுவின் ரத்தம் எல்லா பாவத்திலிருந்தும் நம்மை தூய்மைப்படுத்தும் என்கின்ற வார்த்தையின்படி எல்லா பாவங்களில் இருந்தும் எம்மை தூய்மைப்படுத்தக்கூடிய உமது பரிசுத்த ரத்தம் இந்த நேரத்தில் எல்லா பிள்ளைகள் மீதும் ஊற்றப்படுவதாக. எல்லா பிள்ளைகளும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொள்வார்களாக. எல்லா பிள்ளைகளும் இந்த நாளிலே ஒளியின் பிள்ளைகளாக மாற வேண்டிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. ரூபா ரிலாபா சிலாபா டுராலாமா ஹலாபா ஷராபா துனலாமா ஹலாபா திரலாபா. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus, hallelujah. இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. வல்லமை மிக்க தெய்வமே, உம்மை துதிக்கின்றோம். வல்லமையாய் ஒவ்வொரு பிள்ளைகள் நடுவில் இறங்குவதற்காக உமக்கு நன்றி அப்பா. பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியின் வல்லமையில் நிரம்பி ஜெபிக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ரூத்துவுக்கு போவாஸ் கண்களில் தயவு கிடைக்க பண்ணியதை போல் இந்த நாளிலே அநேக ஏழை எளிய பிள்ளைகளுக்கு செல்வந்தர்களுடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய நல்ல உள்ளங்களை நீர் எழுப்பி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே அநேக பிள்ளைகள் உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்கள். ஐயோ, என்னுடைய குடும்ப கஷ்டம் மாறாதாம், என் பிள்ளைகளுடைய கஷ்டம் மாறாதாம், என்னுடைய வேலையில் இருக்கக்கூடிய கஷ்டம் மாறாதாம், படிப்பில் இருக்கக்கூடிய கஷ்டம் மாறாதாம், இளமை பருவத்தில் எனக்கு இருக்கக்கூடிய இந்த பார சுமைகள் மாறாதா என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலும் உமது திருமுன் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. வல்லமையான தூதர்கள் தூபம் மேல் நோக்கி செல்வதை போல் அனைத்து விண்ணப்பங்களை உமது திரு சமூகத்தில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டு இருப்பதற்காக உம்மை துதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. உமது பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டு சும்மா இருக்கக்கூடிய தெய்வம் நீர் இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஏனென்றால் நீர் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தெய்வம், நீர் உயிரோடு இருக்கக்கூடிய தெய்வம். உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை அரவணைத்து ஆண்டவர்கள் நீர் அவர்களுக்கு ஆறுதலாய் இருக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். தொடுவீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, அற்புதங்களை பெற்றுக் கொள்வார்களாக. அதிசயம் நடக்கட்டும், வல்லமை இறங்கி வரட்டும். பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொண்டு பெந்தெகோஸ்தே நாளில் நடந்ததை போல் ஒரு அற்புதத்தை அவர்கள் இந்த நாளிலே பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் கைவிடப்பட்டு விடாதபடி உம் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்னும் நம்பிக்கையில் வளரவும் என் ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து விசுவாசத்தில் கட்டி எழுப்பக்கூடிய அந்த செயலை நீர் செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட அநேக பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு வேதனையோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஐசியூவில் இருக்கிறார்கள், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்கள், பணம் இல்லாமல் மருத்துவமனைக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள், வேதனையுற்ற மனிதர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஐயோ, எனக்கு நோய் வந்து விட்டதே, நான் எப்படி வாழ முடியும், எனக்கு யார் இருக்கிறார்கள், எனக்கு ஆறுதல் சொல்ல யார் இருக்கிறார்கள், என்னுடைய பிள்ளைகளை யார் பார்ப்பார்கள், என்னுடைய தாய் தகப்பனை நான் பார்க்க முடியுமா என்று சொல்லி கண்ணீரோடும் வேதனையோடும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரல் உம்மை தேடி வர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. மருத்துவருடைய கண்களில் தயவு கிடைக்க உதவி செய்திடுவீராக. பிள்ளைகளுடைய நோய்கள் குணமாகட்டும், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இறங்கட்டும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாற்றம் வர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், யாதும் அறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆண்டவரே. அந்த நாளிலும் கூட விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், என்னுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி.
தகப்பனே, இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, இந்த நாளிலே நீர் எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாயும் உமது பிள்ளைகள் அனைவரும் உமது மகனிடம் திரும்ப வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.